சிரிச்சி சிரிச்சி உசுர செதச்சி நெஞ்சுக்குள்ள மின்னல் கொட்டி போறா புதைச்சி. ஆசை மறைச்சி அங்க இங்க முறைச்சி கனவுல கலவரந்தா தந்தா இனிச்சி. அடி சிரிச்சனுக்கும் திமிர எனது எங்க வைக்கும் குதிரை இரவுக்கு நிறம் கொடுக்கும் கதிரே. மொட்டு அடிச்சு நிக்கிற மலர எனது இறங்கடிக்கிற அழகே. இசையா வரணும் புது தமிழு மனசு சுத்தும் பம்பரம் உள்ளுக்குள்ள நீயே மந்திரம். இனி வராம நீ போனா உசுறு தீயா வந்திரும். சொக்குற திண்டாடி திக்குற மலை காட்டு பட்ட மரம் போல நிக்கிற. எச்சியே அதிசய பச்சியே கொஞ்சம் கனாவில நீ தினம் என்ன நெஞ்சில் தச்சியே. அடி சிரிச்சு நிற்கும் திமிர எனது எங்க வைக்கும் குதிரை இரவுக்கு நிறம் கொடுக்கும் கதிரே. மொட்டு வெடிச்சு நிக்கிற மலர என்ன திறங்கடிக்கிற அழகே. இசையா வரணும் புது தமிழு மனசு சுத்தும் பம்பரம் உள்ளுக்குள்ள நீயே மந்திரம். இனி வராம நீ போனா உசுறு தீயா வெந்திரும்.